அவருக்கு வந்து துபாயில கோடி ரூபா அங்குள்ள லாட்டரியில பணம் வந்திருக்குது. துபாயில இங்கிருந்து இந்தியாவிலேருந்து வேலைக்கு போனவர் கோடி ரூபா லாட்டரியில வந்திருக்கு, வேலைக்கு பைசா பைசா வந்திருக்கு. அவர் கோடீஸ்வரன் ஆகிட்டார். துபாயில வேலைக்கு போனாரு, தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக வேண்டி, குடும்பத்தை விட்டு நம்ம பல கடன் பிரச்சனைகள், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னு இருக்கிறதுனால அவர் துபாய்க்கு போனாரு. அவர் ஓரளவுக்கு கடன்கள்லாம் தீர்ந்துட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி கல்யாணம் பண்றதுக்காண்டி பொண்ணுலாம் பார்த்து கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன ஆகுது, கோடி ரூபா, அது 2 தடவை அவருக்கு அந்த கோடி ரூபா விழுந்துருச்சுன்னு சொல்லி நான் நியூஸ் படிச்சேன் பேப்பர்ல. அப்போ இதெல்லாம் வந்து எதிர்பாராதது. எப்படி இது கோடி ரூபா அப்படி எப்படி ஆச்சு அவருக்கு? அதே மாதிரி நம்ம போன மாசம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்னாச்சு, காஷ்மீருக்கு பகல்காம் அப்படிங்கிற இடத்துக்கு போனாங்க. இங்க இருந்து டூரிஸ்டா போனாங்க நிறைய பேர். இங்க எல்லா உலகத்து நம்ம இந்தியாவில் உள்ள மற்ற பகுதிகளில் வந்து போனாங்க. அங்க போன உடனே அங்க தீவிரவாதிகளை சுட்டு கொன்னுட்டாங்க. அவங்கள ஒரு 26 பேர் சுட்டு கொன்னுட்டாங்க. அங்க போங்க, இவங்க போனது அங்க போய் தன்னுடைய விடுமுறைகளை கழிக்கிறதுக்கு, என்ஜாய் பண்றதுக்காண்டி போனாங்க. சந்தோஷமா தான் இருந்தாங்க. ஆனா எந்த சடனா உடனே என்னாச்சு, திடீர்னு தீவிரவாதி எங்கிருந்து வந்தாங்க, ஏன் வந்தாங்க, எதுவும் தெரியாது, அங்க சுட்டு கொல்லப்பட்டாங்க அவங்க. இதே மாதிரி நம்முடைய வாழ்க்கைகள் எப்போதுமே என்ன இருக்கும், பல விதமான திருப்பங்கள், இன்பங்கள், துன்பங்கள் அப்படின்னு மாறி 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 திருப்பங்கள் திருப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு நியூஸ் நான் நேற்று ஒரு நியூஸ் படித்தேன். ஒருத்தர் என்ன சொன்னாரு, ஒரு ரயில்வே எம்ப்ளாயி, ரொம்ப நேர்மையானவர் அவர், அங்கே இங்கே உத்தரப்பிரதேசத்துல உள்ளவர். அவர் என்ன பண்ணாருன்னா, ரயில்வே எம்ப்ளாயி இருந்திருக்கார். ஒருத்தரை வந்து ஒரு சிபிஐ ஆபீசரை நேத்து கொன்னுட்டாரு அவர். எப்படி ஒரு வில் அம்பை தயார் பண்ணி அந்த வில் அம்பை வச்சு அந்த கொல்லலை, அதை வில்ல வச்சு அடிச்சிட்டார். அவருடைய இதயத்துல அந்த அம்பு போய் தச்சிருச்சு. அந்த யாருக்கு, அந்த சிபிஐ ஆபீசருக்கு. உடனே அவரை பிடிச்சி ஏன் அப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்போது, இந்த சிபிஐ ஆபீசர்னால என்னுடைய வாழ்க்கை தடம்புரண்டு போச்சு. நான் வந்து ரொம்ப நேர்மையா இருந்தேன். அங்க இருக்கக்கூடிய இந்த மாதிரி யாரெல்லாம் லஞ்சம் வாங்குற அந்த பிரச்சனைகள் யாரெல்லாம் வந்து இந்த அரசாங்கத்தை ஏமாத்துறா அவங்கள நான் அந்த சிபிஐ சொல்லி கொடுத்தேன். ஆனா என்ன ஆச்சுன்னா என்னுடைய வாழ்க்கையை அவங்க வந்து நரகமாயிருச்சு. நான் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வேலையை இழந்துட்டேன், என்னுடைய மனைவி மக்களை இழந்துட்டேன், என்னுடைய வாழ் சந்தோஷத்தை இழந்துட்டேன், எல்லாமே போயிருச்சு. என்னுடைய கடந்த 32 வருஷமா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறேன். எப்படியாவது அந்த எனக்கு அந்த மாதிரி பண்ண அந்த சிபிஐ ஆஃபீஸரை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு நான் 32 வருஷமா யோசிச்சு நேற்றுக்கு தான் அவங்க வந்து அந்த அம்பு வச்சு அவருடைய என்ன பண்ணாரு, வில் அம்பு வச்சு அவருடைய இதயத்துல அவர் என்ன பண்ணாரு, அவரு அம்பு விட்டார்.
ஸோ இதெல்லாம் எதிர்பார்க்காது. அவர் அந்த ரயில்வே எம்ப்ளாயி இப்படி என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கல. இந்த சிபிஐ ஆபீசரும் நான் அன்னைக்கு செஞ்ச அந்த பிரச்சனைனால இன்னைக்கு 32 வருஷம் கழிச்சு ஒருத்தர் வந்து என்னை வந்து கொல்ல வருவார் அப்படின்னு சொல்லி அவரும் எதிர்பார்க்கல. அதனால நம்முடைய வாழ்க்கைகள் இப்படிதான் அது பல விதமான ஒரு ஒரு எதிர்பார்ப்பு, என்ன நடக்குமோ அடுத்த நிமிஷம் அப்படின்னு ஒரு பயங்கரமான த்ரில்லிங்காவே இருந்துட்டு இருக்கோம் நமக்கு. ஆனா நம்ம வந்து த்ரில்லிங்கா எடுத்துக்கிறது நமக்கு தெரியும். ஓகே, நம்ம தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, நாளைக்கு நம்ம இதை சமைக்கலாம், அதை சமைக்கலாம், அடுத்த அடுத்த மாசம் அங்க ஒரு கல்யாண வீடு இருக்கு, அங்க போகலாம், அந்த நவம்பர் மாசம் நம்ம வந்து விருந்தாவன் போனோம் அப்படின்னு சொல்லி பல மாதங்களுக்கும் பல வருடங்களுக்கும் நம்ம வந்து என்ன பிளான் பண்ணி போட்டுட்டு இருக்கிறோம். ஆனா அடுத்த நிமிஷம் நம்ம இருப்போமா அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியாது. அடுத்த நிமிஷம் நமக்கு இந்த மாதிரி இந்த எல்லாமே நம்மகிட்ட இருக்குமா எதுவும் தெரியாது. ஆனா இருந்தாலும் நமக்கு என்ன ஒரு நம்பிக்கையில அதில் பிளான் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால என்ன ஏதோ ஒரு நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்குது. ஓகே, ஆனா அது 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 வந்து கொஞ்சம் மறைமுகமா இருக்குது. ஆனா இந்த மாதிரி வாழ்க்கைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அந்த அந்த மாதிரி நம்பிக்கைகள் என்ன ஆகுதுன்னா, நம்ம அது அந்த இந்த பிரச்சனைகள்ல துவண்டுறோம். ஏன் துவள்றோம், அந்த பிரச்சனைகளை துவள்றோம் அப்படின்னா, நம்ம வந்து பகவானை அந்த நேரத்துல பகவானை நினைக்கிறது இல்லை. நம்ம நினைச்சிருக்கோம் இந்த பிரச்சனை வந்திருக்குது, நான் தான் இதை வந்து போக்கணும், எனக்கு வந்து யாருக்குமே உதவி பண்றதுக்கு யாருமே இல்லை, இது எப்படி நான் சமாளிக்க போறேன் எனக்கே தெரியலையே அப்படின்னு நம்ம வந்து நம்ம சுத்தி ஒரு இருட்டான ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து நம்ம நாமளே நம்ம கற்பனை பண்ணிக்கிறதுனால நம்முடைய மனது நம்மளுக்கு நாமே வேற யாருமே எனக்கு உதவி பண்றதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்படி யோசிக்கும் போது தான் என்ன ஆகுது, இந்த மாதிரி நம்ம பல விதமான அசம்பாவிதங்கள், அதாவது இந்த தற்கொலை பண்ணிக்கிறது, இதை மாதிரி கொலை பண்றது, தற்கொலை பண்றது, இதை மாதிரி ஒரு ஒரு அபத்தமான செயலுக்கு நம்முடைய மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு, வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால வாழ்க்கையில முதல்ல நம்ம ஒரு நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, பகவத்கீதையில பகவான் என்ன சொல்லியிருக்காரு, துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பௌதிக உலகமானது துக்க ஆலயம். அதனால இந்த இங்க வந்து நீங்க வந்து எது வேற இந்த துக்காலயம், அங்க வந்து நம்ம வந்து வேற வந்து சந்தோஷத்தை எதிர்பார்க்கவே முடியாது. அதை வந்து நம்ம மனதுல எப்போதுமே நம்ம போட்டுக்கணும். அப்போ இந்த வாழ்க்கையில இந்த பிரச்சனைகளை வந்து நிறுத்துறதுக்கு வேற வழியே கிடையாது. இந்த பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த பிரச்சனை போச்சுன்னா இன்னொரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய இந்த பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய இந்த பார்வையை நம்ம மாத்தணும். அப்ப முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பிரச்சனைகள் ஏதோ ஒரு நான் வந்து என்னுடைய முற்பிறவியில் செஞ்ச ஏதோ ஒரு ஒரு பாவத்திற்கு ஒரு கர்மம், ஒரு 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 கெட்ட கர்மத்துக்காக நான் பண்ண கர்மத்துக்காக எனக்கு இந்த பிரச்சனைகள் எனக்கு இப்போ வருது. அப்போ ஒரு பிரச்சனைகள் ஒரு நமக்கு முதல்ல என்ன நம்முடைய மனது என்ன நம்மகிட்ட மனசுல என்ன நம்ம போட்டுக்கணும் அப்படின்னா, ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம்முடைய பாவ கணக்குல இருந்து ஒரு பாவம் கழியுது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து முதல்ல அதை எடுத்துக்கணும். அதான் முதல்ல எடுத்துக்க வேண்டிய பாசிட்டிவ் வே. எதையும் வந்து என்ன சொல்லணும், ஒரு நமக்கு வந்து ஒரு அது ஒரு நெகட்டிவா எடுக்காம அதை என்ன சொல்லணும், ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கணும். அப்போ பாசிட்டிவா ஃபர்ஸ்ட் எடுக்கிறதுக்கு என்னது, என்னுடைய கெட்ட கர்மத்துல ஒண்ணு இப்போ நான் நிறைய கெட்ட கர்மம் சேர்த்து வச்சுக்கிறேன், இதுல இந்த பிரச்சனையினால என்ன ஆகுது, எனக்கு இந்த ஒரு கெட்ட கர்மம் போகுது, நான் வந்து சுத்தம் அடைகிறேன் அப்படிங்கிறத முதல்ல நம்ம மனசை வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த பிரச்சனைகள் வந்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த கடல்ல வரக்கூடிய அலைகள் மாதிரி. நம்ம இப்போ கடற்கரையில் நின்றுட்டு இருக்கிறோம், இப்போ அலைகள் வந்து அடிக்குது, சில நேரம் ஸ்ட்ராங்கா வந்து அடிக்கணும். அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ராங்கா, நம்ம ஸ்ட்ராங்கா நிக்கலை அப்படின்னு என்ன ஆகும், கீழே தள்ளிடும், நம்மளை இழுத்து கீழே இழுத்து தண்ணிக்குள்ளே கொண்டு போயிடும். நம்ம என்ன பண்ணணும், அதுக்காண்டி நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்மளோட காலை கை அப்படி நம்ம ஸ்ட்ரைட்டா பிடிச்சி நின்னோம்னா அந்த அலை நம்ம ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி தான் இந்த வாழ்க்கையில எப்படி அந்த அலைகள் வந்து போகுதோ, கடற்கரையில நிற்கும் போது அலைகள் வந்து போகுதோ, அதே மாதிரி பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வந்து நம்மளை தொட்டுட்டு போகும். நம்ம தொட்டுட்டு போகும்போது நம்ம நினைச்சுக்கணும், ஓகே இப்போ ஒரு பிரச்சனை வந்து இதனால என்னுடைய கர்மம், என்னுடைய கெட்ட கர்மம் ஒன்று நான் பண்ண பண்ண கெட்ட கர்மத்துல சரி நான் வந்து எனக்கு சேர்த்து வச்சிருக்கிற பாவத்துல ஒன்று குறையுது அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும். அதுவும் போக எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறேன், ரொம்ப எனக்கு வந்து பிரச்சனைகள் வரும் போகும். அதனால இந்த பிரச்சனைகள் எனக்கு என்னைய வந்து இந்த எனக்கு வந்து ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குது. என்ன சந்தர்ப்பத்தை கொடுக்குது, என்னுடைய பாவங்களை போக்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல நம்ம வேலை பார்த்தோம்னா என்ன ஆகும், இந்த பிரச்சனைகள் நம்மளை ஒன்றும் பண்ணாது. இப்ப அதுல அந்த பிரச்சனைகள் தோண்டிட்டோம் அப்படின்னா ஆகும், எப்படி அந்த ஒரு ஸ்ட்ராங்கான அலை வந்துச்சுன்னா எப்படி நம்மளை வந்து தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போதோ, அதே மாதிரி ஒரு பிரச்சனையில நம்ம தோண்டிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், அந்த பிரச்சனைக்குள்ளேயே நம்ம இழுத்து கொண்டு போயிடும். இப்போ ஒரு பிரச்சனைக்குள்ளே உட்காந்துட்டு நம்ம பிரச்சனையை பிரச்சனை பிரச்சனைன்னு நம்ம பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரவே முடியாது. அதனால என்ன பண்ணணும், ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்மளோட பெரிய பிரச்சனைகளை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கணும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை வரும்போது பெரிய பிரச்சனை நினைச்சிட்டு இருப்போம், இந்த பிரச்சனை நான் எப்படி தோற்கத்தாலும் எனக்கு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதை விட பெரிய பிரச்சனைகள் நம்ம நாட்டோட பிரச்சனைகள் பாருங்க. ஓகே, இப்போ இந்தியா பாகிஸ்தான் கூட சண்டை நடக்குது, இது எப்படி நம்ம தீவிரவாதிகளை எப்படி கண்ட்ரோல் பண்றது? அந்த பல நாடுகள்ல அங்க வந்து அங்கங்க குண்டு போடுறாங்க, அங்க இது போடுறாங்க, இந்த மாதிரி வெள்ளம் வருது, இதெல்லாம் பல பிரச்சனைகள் பல மக்கள் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. சில பேருக்கு சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல வந்து சாப்பாடே இல்லை, அப்போ இப்போ போகக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்தா அந்த கொஞ்ச காலத்துல என்ன ஆக போகுதுன்னா, அந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில என்ன ஆக போகுதுன்னா, மனிதனை மனிதனை சாப்பிடக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அப்போ அந்த சூழ்நிலை நமக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைகள் நமக்கு பகவான் கொடுக்கல. அப்போ நமக்கு அப்போ பகவான் எப்படி எப்படி பிரச்சனை கொடுப்பாரு? நம்மளால எவ்வளவு பிரச்சனையை தாங்க முடியுமோ அதை மாதிரி பிரச்சனைகளை தான் கொடுப்பார். இப்போ நமக்கு நம்ம ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிறோம், ஒரு 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கிறோம். 8ஆம் கிளாஸ் படிக்கணும்னா 8ஆம் கிளாஸ்ல நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த 8ஆம் கிளாஸ்க்கான கேள்வி பதில் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. கேள்வி தான் கேட்பாங்க பரீட்சையில. நான் வந்து 8ஆம் கிளாஸ் நீங்க பரீட்சைக்கு போறீங்க, அதனால உங்களுக்கு 10ஆம் கிளாஸ் கேள்வி கேட்கணும், 12ஆம் கிளாஸ் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி யாரும் அந்த அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு தெரியும், நீங்க உங்களுடைய தகுதி அந்த 8ஆம் கிளாஸ் தான் நீங்க படிச்சிருக்கீங்க, அதுக்கு தகுந்தாப்புல கேள்வி கேட்டால் மட்டும்தான் உங்களால பதில் அளிக்க முடியும். அதுக்கு நீங்க சரியா பதில் அளிக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் என்ன பண்ணுவாங்க, நம்மள வந்து ஒரு பரீட்சை பண்ணுவாங்க ஸ்கூல்ல படிக்கும்போது. அதே மாதிரி தான் பகவான் நடத்தக்கூடிய இந்த நம்முடைய இந்த அரசாங்கம், அந்த வாழ்க்கைங்கிற அரசாங்கத்துல பகவானுக்கு தெரியும் நமக்கு எவ்வளவு பிரச்சனை கொடுத்தா நம்ம தாங்குவோம், நமக்கு எவ்வளவு பெரிய தாங்கக்கூடிய மனவலியும் நம்மகிட்ட இருக்குது, எவ்வளவு நம்மளால தாங்க முடியும். அதனால அவ்வளவு பிரச்சனை தான் முதல்ல நம்ம கொடுப்பாரு. முதல்ல 8ஆம் கிளாஸ்னா 8ஆம் கிளாஸ்க்குள்ள கேள்வி கொடுக்குற மாதிரி நமக்கு நம்ம 8ஆம் கிளாஸ்னா 8ஆம் கிளாஸ்க்கு உண்டான பிரச்சனைகள் மட்டும் தான் கொடுப்பாரு. அதனால முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அது ஒரு நம்முடைய மனதில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா, நான் தாங்கக்கூடிய அளவுக்கு தான் பிரச்சனைகள் பகவான் நமக்கு எனக்கு கொடுப்பார், அதுக்கு மேல கொடுக்க மாட்டார் அப்படின்னு நம்ம ஒரு தீர்க்கமான நம்பிக்கை என்ன வேணும், பகவானுக்கு மேல கொடுக்க வேணும். அதனால என்ன பண்ண முடியும், இப்போ பிரச்சனைகள் வரும்போது இது வந்து பகவானுடைய ஒரு அவருடைய பிளான் அது. அதனால அந்த அவர் பிளான் படி நம்ம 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 ஒரு பிளான் பண்ணக்கூடாது. அவர் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு பிளான் பண்ணோம்னா ரெண்டு மேட்ச் ஆகாம போயிடக்கூடாது. அதனால நம்ம என்ன பண்ணணும், பகவான் பிளான் என்ன நடக்குதோ அதுக்கு படியே நம்ம நடக்க ஆரம்பிக்கணும். நம்ம வந்து வாழ்க்கையில நம்ம பல சந்தர்ப்பங்களை நம்ம பார்த்துருப்போம். நம்ம வந்து ஏதோ ஒன்று நினைச்சு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனா அது நம்மளை வேற வழியில கொண்டு போயிருக்கும். அதனால அது வந்து எல்லாருக்குமே அந்த ஒரு வாழ்க்கையில அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நம்ம வந்து நான் இப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம், நான் அப்படி சம்பாதிச்சிருவேன், இப்படி சம்பாதிச்சிருவேன், அப்படி பெரிய ஆளாயிருவேன், இப்படி பெரிய ஆளாயிருவேன், அந்த பிரச்சனையை எப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், நம்ம பல விதங்களில் சிந்திச்சு நம்ம வந்து செயல்பட்டு இருப்போம். ஆனா அந்த பிரச்சனையை அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல பகவான் கொண்டு போயிருப்பாரு, திரும்பி வேற வழியா கொண்டு போயிருப்பாரு. ஆனா அதுக்கு நமக்கு சாத்தியமான தீர்வு தான் நமக்கு கொடுத்திருப்பாரு. சில நேரங்கள்ல நமக்கு பார்க்கறதுக்கு அந்த தீர்வுகள் வந்து நமக்கு சாதகம் இல்லாத மாதிரி இருக்கும். இப்ப நமக்கு எது சாதகம் இல்லாத மாதிரி இருந்ததுன்னா உடனே பகவான் நமக்கு என்னை வந்து எனக்கு வந்து ரொம்ப சோதிக்கிறார், எனக்கு சாதகம் இல்லாம பண்ணிட்டார், பகவானுக்கு என் மேல வந்து அன்பு இல்லை அப்படின்லாம் கிடையாது. எது நமக்கு பகவான் கொடுக்கணும்னு இருக்கிறாரோ அது கண்டிப்பா கண்டிப்பா நமக்கு எது கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா கிடைக்கும். எது நமக்கு பகவான் கொடுக்கலையோ அதை நம்ம வந்து என்ன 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 யோசிக்கணும், பகவான் அது எனக்கு எனக்கு அது வந்து உபயோகப்படாது அப்படின்னு சொல்லி பகவான் எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன அதை வந்து ஒரு பாசிட்டிவ் தான் எடுத்துக்கணும்.
அதனால வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே எந்த என்ன நினைக்கணும், முதல்ல ஒரு அதுல இருந்து ஒரு ஒரு நம்பிக்கையோட, ஓகே இது ஒரு இந்த பிரச்சனை வந்திருக்குது, எனக்கு என்னைய வந்து ஒரு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு பகவான் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கணும். 1914வது வருஷம் தாமஸ் ஆல்வா எடிசன் நம்ம படிச்சிருப்போம், அறிவியல்ல படிச்சிருப்போம். தாமஸ் ஆல்வா எடிசன் என்ன பண்ணாரு? பல்பை கண்டுபிடிச்சார். அவர் பல்பை கண்டுபிடிச்சவர். பல்பை கண்டுபிடிக்கும் போது அவருக்கு என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து கிட்டத்தட்ட 1500 சோதனைகள் செஞ்சு பார்த்துருக்காரு. 1500 சோதனைகள் பண்ணி அவரால் அந்த பல்பை கண்டுபிடிக்க முடியல, பல்பு எரியலை. அப்போ அந்த பத்திரிகையாளர் எல்லாம் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, எடிசன் நீங்க உங்களுக்கு இவ்வளவு சோதனைகள் 1500 சோதனை பண்ணிட்டீங்க, இது வரைக்கும் உங்களால் உங்களுக்கு ஒரு இதை கண்டுபிடிக்க முடியும், உங்களை நீங்க உங்களுடைய ஆராய்ச்சியில நீங்க வெற்றி அடையலையே அப்படின்னு உங்களால. அப்போ 1500 தடவை நீங்க பண்ண இந்த இந்த சோதனைகள் எல்லாமே வந்து வேஸ்டா போச்சே அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் எப்படி அதை வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான விலையில நினைச்சு பார்த்திருக்காருன்னு பாருங்க. அவர் என்ன சொன்னார், தாமஸ் ஆல்வா எடிசனோட பதில் என்ன இருந்துச்சுன்னா, இல்ல இந்த 1500 தடவை எனக்கு இந்த நான் பண்ண அந்த சோதனைகள் தோல்வியில முடிஞ்சது அப்படின்னா, தோல்வியில முடியல, எனக்கு என்ன கிடைச்சிருக்கு அதுல இருந்து இந்த 1500 இந்த 1500 முயற்சினாலையும் 1500 வழிகள்லையும் நான் வந்து ஒரு பல்பை எரிய வைக்க முடியாது அப்படிங்கிறத நான் எனக்கு பகவான் எனக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ இத்தனை வழிகள்ல எரிக்க முடியாது அப்படின்னு நான் இதுல வந்து நான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஒரு அவருக்கு நடந்தக்கூடிய அந்த தோல்வியையும் அது இந்த ஆராய்ச்சி தோல்வியையும் அவர் எப்படி எடுத்துக்காரு, அதுக்கு ஒரு பாசிட்டிவ் வழியில எடுத்துக்காரு. அது ஒரு தனக்கு ஒரு நம்பிக்கை, தனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துக்கிட்டாரு அவர். அதே மாதிரி அவருக்கு பல பல்பு கண்டுபிடிச்சு.